நீங்கள் பேசாத உட்காந்துருங்க. அவர் பாவம் பயந்துக்கு போகிறாரு. நீங்கள் ஏதாவது உங்களை பண்ணால் எனக்கு என்கிட்ட சொல்லுங்கள், அவர்கிட்ட சொல்ல வேணாம், என்கிட்ட சொல்லுங்கள், பயப்படாத. ஆ ஏதாவது சுற்றுற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் பயப்பட வேணாம், தைரியமாக இருங்க, ஒன்றும் ஆகாது. நாங்கள் ஒன்றும் உங்களை செய்ய மாட்டோம், பயந்துக்க வேண்டாம். அந்த அம்மா துணையாக அவங்க கூட இருக்காங்க.
இரவில் நடக்கிற பூஜை.
ஏற்கனவே வந்துட்டு போயிட்டாங்க, இங்கே தான் இருக்கிறாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க, பயப்படாத உட்காருங்க. ஒன்றும் ஆகாது உங்களுக்கு. என்ன செய்வாங்களோ எது செய்வாங்கன்னு பயந்துக்க வேண்டாம்.
கோபாலையா, சொக்கடி சித்திரையா, பெரும் சித்திரையா, பதினெட்டு சித்திரையா, நோக்கோடி சித்திரையா, வனக்காளியம்மா, நாகாத்தம்மா, பண்ணாரியம்மா, பாளையத்தம்மா, மேல்மருத்தம்மா, இரவு பன்னெண்டு மணிக்கு எந்த தடையும் இல்லாத அந்த பூஜையை நல்ல முறையாக முடித்து கொடுத்து நவக்கோடி சித்தர்களும் முக்கோடி தேவர்களும் எங்கள் கூட வந்து நிற்கணும் ஐயா.
நீங்கள் கொஞ்சம் வந்து உட்காந்துங்க. நீங்கள் நம்ம அவங்கக்கிட்ட போக வேண்டாம், நீங்கள் நான் வந்து உட்காருங்க.